உலகின் 4 மிகவும் சக்தி வாய்ந்த மனிதர்கள் தூங்கும் பழக்கம் பற்றி தெரியுமா உங்களுக்கு? உலகில் மிகவும் சக்தி வாய்ந்த மனிதர்கள் பலர் தங்களது தூக்கத்தை இழந்தவர்களாகவே உள்ளனர். குறைந்த நேரமே தூங்கும் தலைவர்கள் பற்றி இங்கு காணலாம். இந்த பட்டியலில் இந்திய பிரதமர் மோடி இடம்பெற்றுள்ளார். மேலும் விவரங்களுக்கு தொடர்ந்து பார்க்கலாம். டொனால்ட் ட்ரம்ப். அமெரிக்க குடியரசுத் தலைவர் பொறுப்பை புதியதாக ஏற்றுள்ள டொனால்ட் ட்ரம்ப் தினமும் இப்போது 4 முதல் 5 மணி நேரம் மட்டுமே தூங்குகிறாராம். நடு இரவு வரை பணிபுரியும் டொனால்ட் ட்ரம்ப் 12 மணி அல்லது அதிகாலை 1 மணி அளவில் தான் உறங்க செல்வாராம். காலை 5 மணிக்கு தூங்கி எழுந்து இவர் சிற்றுண்டி உண்பது, செய்தித்தாள்கள் படிப்பது, தொலைக்காட்சி காண்பது போன்றவற்றை செய்வாராம். Barack Obama. முன்னாள் அமெரிக்க குடியரசுத் தலைவரான பராக் ஒபாமா இரவு 2 மணி நேரம் வரைதான் முழித்து இருப்பதாகவும் புத்தகம் படிப்பது, தனது தனிப்பட்ட வேலை போன்றவற்றை அவ்வப்போது செய்வேன் என்று ஒரு டாக் ஷோவில் கூறியுள்ளார். இதை உறுதி செய்யும் வகையில் இவரிடம் இருந்து காலை 1 மணிக்கு கூட மின்னஞ்சல் வரும் என்று வெள்ளை மாளிகை வட்டாரங்கள் கூறியுள்ளன. சில நேரங்களில் இரவு 11 மணி அளவிலும் கூட அலுவலக கூட்டத்தில் பங்கேற்றுக் கொண்டு இருப்பார் என்றும் கூறுகின்றனர்.
tamilvoice.com.
Theresa May. முன்னாள் உள்துறை செயலாளர் மற்றும் இப்போதைய பிரிட்டிஷ் பிரதம மந்திரி தெரேசா மே தினமும் 5 முதல் 6 மணி நேரம் வரை தூங்குவதாகவும், இதுவே பிரதமராக பதவியேற்ற பிறகு 1 மணி நேரம் தூக்கம் குறைந்துள்ளதாகவும் அண்மையில் சண்டே டைம்ஸ் இதழுக்கு தெரிவித்துள்ளார். நரேந்திர மோடி. பிரதமர் மோடி தினமும் 20 மணி நேரம் பணிபுரிவதாகவும் சிறிது நேரம் மட்டுமே தூங்குவதாகவும் இவரது மருத்துவர்கள் தினமும் குறைந்தது 5 முதல் 6 மணி நேரம் வரை தூங்க பரிந்துரைக்கிறதும் நீண்ட காலமாக 3.5 மணி நேரங்கள் மட்டுமே உறங்கி பழக்கமாகிவிட்டது என்றும் மாற்றிக்கொள்ள முடியவில்லை என்றும் 2011ஆம் ஆண்டு ஒரு பேட்டியில் தெரிவித்துள்ளார். இவரை தூக்கத்திற்கு உதவுவது யோகா மற்றும் வழக்கமான பிராணாயாமா செய்வதுமாகும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.